ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கலான்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்தோம். சரி, நம்மளும் என் வீட்டில் வந்து சும்மா தானே இருக்கோம், சமைச்சு கொடுத்து ஒரு 5 பாக்ஸ் போனால் கூட நமக்கு கொஞ்சம் லாபம். அட்லீஸ்ட் ஒரு 10 பாக்ஸ் ஒரு 5 பாக்ஸ் நமக்கு விற்றுச்சுன்னா கொஞ்சம் லாபம். அதனால தான் கோழி சிக்கன் வாங்கிட்டு வந்து காலையில் ஜாமான்லாம் போய் வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னால் தொடர்ந்து வீடியோஸ் போட முடியல, ப்ளீஸ். எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்னோடய ஆடு இது, என்னோடய வீடியோஸ்க்கெலாம் ஆடு வர டைம் தான். என்னால் இது கண்டினியூவாக கொண்டு போக முடியலை. எடிட் பண்ணுறதுக்குன்னு யாருமே இல்லை. வெளி வேலைகளையும் நம்ம பார்த்துட்டு வீட்டு வேலைகளையும் வந்து நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைகளையும் நான் பார்க்கணுங்கிறப்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதோட எடிட் பண்ணுறதுங்கிறது அதை விட கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீடியோவும் எடுக்கணும், சமையலும் நம்ம பண்ணிக்கணும். ஒரு ஆள் எவ்வளோ வேலைகள் நம்ம பார்க்க முடியும்? அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் முடிஞ்ச வரையும் போட பார்க்குறேன் வீடியோஸை. என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லன்ச் ரெடி பண்ணோன்னாக்கா சிக்கன் கிரேவி, புலாவ் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா குருமா மாதிரி சிக்கன் போட்டு குருமா, இதுதான் நம்ம செஞ்சுருந்தோம். வெங்காய பச்சடி இது வச்சு ஒரு 5 பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம கடைக்கு போனோம். அந்த லைனில் போய் நான் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு 3 பாக்ஸ் இது சேல்ஸ் ஆணுச்சு. ஆனால் என்னால் ப்ராப்பராக கொண்டு ரெடி பண்ணிவிட்டு போக முடியல. பேப்பர்ஸ்லாம் நம்ம வந்து சாப்பாடு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம எழுதி தான் கொண்டுட்டு போகணும். நான் சும்மா நின்னா யாருக்கு தெரியும்? எனக்கு நேற்று வந்து அதை எல்லாம் செஞ்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு ஓட முடியல. திடீர்னு ஒரு நினப்பில் நான் டக்கு டக்கு டக்குன்னு இந்த வேலைகளை நான் பார்த்தேன். அதனால தான் என்னால் முடியலை. ஆனால் கண்டிப்பாக இது தொடர்ந்து செய்வோம்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் கொடுங்க, பார்ப்போம். முடிஞ்ச வரையும் ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது, சாதமும் ரெடி ஆகிடுச்சி, எங்கள் ரைத்தாவும் ரெடி ஆகிட்டு, அதுக்கப்புறம் குருமா அதுவும் ஒன் பையாக ரெடி ஆகிட்டு எல்லாமே நம்ம 12 o'clockலாம் முடிச்சாச்சு. முடித்து சாப்பாடை இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கோம். அம்மா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா மாமி 2 பேருமே ஹெல்ப் பண்ணாங்க, சும்மா சொல்லக்கூடாது. அவங்க எல்லாமே அரைச்சி கொடுத்தாங்க. இவங்க வந்தாங்க. இவங்க வந்து கிரேவி மட்டும் பண்ணாங்க அம்மா, பாக்கி எல்லாமே நான் தான் பண்ணேன். சூப்பராக செஞ்சு அன்றைக்கி இன்னும் ரிவ்யூ வரல நமக்கு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.